Hello friends, welcome to Buds to Bloom. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கிட்டத்தட்ட நான் ஒரு 1 இயராக வந்து இந்த வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்கேன். நியர்லி 20 kg கிட்டே லாஸ் பண்ணியிருக்கேன். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு சில விஷயங்களை இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி என்னோட சீட்டிங் டே. முன்னாடிலாம் சீட் பண்ணால் அடுத்த நாள் பார்த்தா உடனே 2 kg கெயினாக காட்டும். அந்த 2 kgயை ட்ராப் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 1 வீக் வரைக்குமே எனக்கு எடுத்திருக்கு. இப்போலாம் வந்து நான் சீட் பண்ணாலும் நெக்ஸ்ட் டே வந்து அதோட இம்பேக்ட் என்னோட வெயிட் மிஷினில் தெரிஞ்சதில்லை. அந்த விஷயங்களை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் என் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சோடனே ஒரு டம்ளர் அளவு டீ எடுத்துக்கிட்டேன். ஸோ மார்னிங் வந்து டீ இல்லாமலாம் என்னால் இருக்கவே முடியாது, மார்னிங் ஈவினிங். அதனால் வந்து மார்னிங் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு டீ எடுத்துக்கிட்டு வழக்கம் போல் வந்து சாப்பாடுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன். அந்த கேப்பில் தோட்டத்துக்கு போயிட்டு கொஞ்சமாக கற்பூரவள்ளி இலை எடுத்துகிட்டு வாயில் போட்டு மென்னுட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருந்தேன். சரி என்ன தான் பண்ணலாம், இன்றைக்கி நம்ம டயட்டும் இருக்கிறோம், டயட்டு ஸ்பாயில் ஆகிடக்கூடாது, நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா நமக்கு வெயிட் கெயின் ஆகிடக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப தான் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. இன்றைக்கி மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எனக்கு பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் எடுத்துக்கலாம். வெள்ளரிக்காய் எடுத்துக்கிட்டோம்னா நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும், அதே சமயம் நல்லாவுமே வந்து உங்களுக்கு பசி தாங்கும். ஸோ ஒரு பெரிய வெள்ளரிக்காவை கட் பண்ணி அதை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேன். கிட்டத்தட்ட அதுவே வந்து எனக்கு 250 கிராம்ஸ், அதாவது 1/4 கிலோ அளவுக்கு வந்துச்சு. அது கூட 6லேருந்து 7 வரைக்கும் பாதாம் பருப்பு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 11 மணி போல் ஏதாவது பசிக்கும்ல, அப்போ வந்து என்ன பண்ணணும், இந்த மாதிரி water fruits, orange, water melon, அந்த மாதிரி சாத்துக்குடி ஏதோ ஒன்று வாட்டர் ஃப்ரூட்ஸ், நல்லா வாட்டர் கண்டென்ட் அதிகம் இருக்க ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. இது உங்களை ஹோல் டேயுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கும், ரொம்ப உடம்பு டீஹைட்ரேட்டும் ஆகாது. மார்னிங் வந்து உங்களுக்கு அந்த வெள்ளரிக்காவே நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். அது கூட ஏன் இந்த 11 o'clock போல் இந்த மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி நம்ம ஃபுல்லாகவே வந்து அதிகமாக கார்ப் எடுக்க போகிறதில்ல. ஏன்னா நம்ம வந்து ஈவினிங் வந்து ஒரு மீல் சீட் பண்ண போகிறோம். அதனால் அதை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த மீல்லாம். இடையில இடையில நீங்கள் வீட்டில் குட்டி குட்டியாக நடந்துக்கணும். ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்கன்னா இன்றைக்கி நம்ம வாக்கிங்க்கு டிமிக்கி விடாமல் ஒரு 10,000 ஸ்டெப்பு நடந்துடணும். இல்லைனா வந்து நெக்ஸ்ட் டே அதோட இம்பேக்ட்டும் வந்து உங்களுக்கு காட்டும். இப்போ நம்ம ஃபங்க்ஷன் போகிறோன்னா வாக்கிங் போகக்கூடாது அப்படின்லாம் இல்லை, வீட்டில் கிடைக்கிற கிடைக்கிற கேப்பில் நம்மளால் எவ்வளோ நடக்க முடியுமோ அந்த அளவுக்கு நடந்துக்கணும். இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, வீட்டில் மத்தியானம் நிறையா அது பேர் என்ன எலுமிச்சம்பழம் வந்து மிச்சமாக இருந்தது, அதை வந்து இந்த மாதிரி ஊறுகாய் மாதிரி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி மாமியார் சொன்னாங்க. அதுக்காக ஒரு ஜாடியில் எலுமிச்சம்பழத்தை நறுக்கி போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், உங்களுக்கு எவ்வளோ காரம் பிடிக்குமோ போட்டுக்கோங்க. நான் ஒரு 6லேருந்து 7 எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி இந்த மாதிரி போட்டிருக்கேன். ஸோ அதுக்கு தகுந்த மிளகாய்த்தூள், அது கூட காஷ்மீர் மிளகாய்த்தூள், நார்மல் மிளகாய்த்தூள் ரெண்டுமே போட்டுட்டு அதுக்கப்புறம் வெந்தய பொடி சேர்த்துருக்கேன். வெந்தயமும் கடுகும் லைட்டாக சட்டியில் போட்டு வறுத்துட்டு அதை மிக்சியில் இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுட்டு அந்த பொடி ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன்.
இதுக்கப்புறம் இதை கை போட்டு அதிகமாக கிளறாதீங்க. இந்த மாதிரி ஸ்பூனோட பேக் சைடு ஏதாவது ஒரு கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஓவராலாக இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் குலுக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக ஃபுட்டுக்கு யூஸ் பண்ணுற வினிகர் யூஸ் பண்ணியிருக்கேன். அது ஒரு ஹாஃப் டீஸ்பூன் தான். இது ஹாஃப் டீஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 to 15 days வரைக்கும் நீங்கள் வெளில வச்சாலுமே இது கெட்டு போகாது. இதுக்கப்புறம் இதை மூடி வச்சுட்டு அப்படியே குலுக்கிட்டு வெயிலில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான இன்ஸ்டன்ட் ஊறுகாய் ரெடி ஆகிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன், திரும்ப கொஞ்சம் நேரம் வாக் பண்ண ஆரம்பித்தேன். வாக் பண்ணிவிட்டு மதியானம் என்ன பண்ணேன்னா, எல்லாத்துக்கும் இன்றைக்கி ஃபிஷ் ஃப்ரை போட்டிருந்தேன். ஸோ நான் மீன் குழம்பு ஊற்றி ஃபிஷ் ஃப்ரை வச்சு சாப்பிட்ருந்தேன்னா நிச்சயமாக நல்லாவே வெயிட் போடும். அதனால் நான் என்ன பண்ணேன்னா, இன்றைக்கி எனக்கு ஃபிஷ் ஃப்ரை வேணாம், ஸோ ஏர் ஃப்ரைட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி ரைஸ் எடுத்துக்காமல் லஞ்சுக்கு ஒரு சூப்பரான வாழைத்தண்டை போட்டு சூப் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாமியாருக்கு மித்தவங்களுக்குலாம் ரைஸு, மீன் குழம்பு, மீன் பொரிச்சது. எனக்கு மட்டும் பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு வச்சு சூப் எடுத்துக்கிட்டேன். காலையிலையும் நான் எதுவுமே அதிகமாக கார்ப் சாப்பிடல. மத்தியானம் பார்த்திங்கன்னா எனக்கு இன்றைக்கி வாழைத்தண்டு முருங்கைக்கீரை போட்டு ஒரு சூப்பு, அது கூட ஏர் ஃப்ரை பண்ண ஃபிஷ்ஷு. இது வந்து ரொம்பவே கேலரி கம்மியாக தான் வரும். உங்களுக்கு ப்ரோட்டீனுக்கு ப்ரோட்டீனும் ஆச்சு. இதுவே வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு தலைவலிக்காமல் நல்லா வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடான மீலாக இருக்கும். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது மீன் வந்து 2 வெரைட்டி மீன். ஒன்று வந்து சங்கரா மீன் சொல்லுவாங்க, இன்னொரு மீன் பேர் என்னன்னு தெரில. இது மேபி வந்து என்ன மீன் எனக்கு தெரில, பேர் தெரியாமல் சொல்லக்கூடாது. அப்புறம் ஈவினிங்க்கு வந்து நான் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டேன். ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு இந்த அண்ணா வந்து சூப்பராக பாட்டு பாடினார். காப்பிரைட் வருன்றதுக்காக தான் நான் வாய்ஸ் மியூட் பண்ணிட்டேன். அவர் வந்து ஜானகி அம்மா அவங்க வாய்ஸில் பாடினார். ஸோ ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த அப்ரிஷியேஷனுக்காக தான் இவரை வந்து நான் வீடியோவிலே இன்றைக்கி போட்டிருக்கேன். இவர் நேம் கூட ஏதோ ஜானகி அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகி தான் வந்து இவங்களோட நேம் சொன்னாங்க. ரொம்ப சூப்பராக பாடினார். அந்த அக்காவும் நல்லா பாடினாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா ரசித்து பார்த்துட்டு அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிங்காங் வந்திருந்தார். இந்த காமெடி ஆக்டர் நிறைய வந்து வடிவேலு மூவிஸ்லலாம் வருவார்ல காமெடி ஆக்டர், அவர் வந்து வந்திருந்தார். ஸோ அவரையும் வந்து பார்த்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துச்சு. என்ன சொல்கிறது, நெய்பர் மேரேஜுக்கு போன ஃபீலே இல்லை, ஒரு ரிலேட்டிவ்ஸ் மேரேஜுக்கு போன மாதிரி இருந்தது.
என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணே வாங்கண்ணே. Great welcome King Kong sir. King Kong sir அவர்களை இந்த விழா மேடைக்கு
போலீஸா வருவேன், திருடனா வருவேன். என் கண்ணுக்கு வண்டா தெரியும். கம்பளி பிடிச்ச அதை செஞ்சு எனக்கு விட்டு அடிப்பேன். அப்புறம் கத்துக்கிறேன்.
கத்துக்கல.
ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட ஃபேவரட்டான செஷன். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. இதுலேயுமே வந்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பார்த்து பார்த்து சாப்பிட்டோன்னா நிச்சயமாக வெயிட் லாஸ் ஆயிடலாம். என்னென்னா ஆயில் ஃப்ரைடு ஐட்டமும் ரொம்ப ஸ்வீட் ஐட்டமும் அதிகமாக எடுத்துக்காமல் பேலன்ஸ் உள்ள ஐட்டம்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆயில் ஃப்ரை பண்ணதுன்னு பார்த்தா அந்த காலிஃப்ளவர் பக்கோடா, அந்த வடை மாதிரி ஏதோ ஒன்று வச்சுருக்காங்களா, அதெல்லாம் வந்து ஆயில் ஃப்ரை. ஸ்வீட் பார்த்தீங்கன்னா காஜு கட்லி, கேசரி, இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சமாக உங்களுக்கு வேணும்னா லிமிட்டட் போர்ஷனாக சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எந்த கில்ட்டியுமே இல்லாமல் தான் சாப்பிட்டேன். ஏன்னா நான் வந்து மார்னிங் அண்ட் லஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். எவ்வளோ மினிமலாக இந்த ஃபுட்டு சாப்பிட்றதுக்காக ஒரு சின்ன சாக்ரிஃபைஸ் தான். இதுதான் டயட்டோட ஒரு பெரிய secret டுன்னு கூட சொல்லலாம். எந்த அளவுக்கு நம்மளால் பேலன்ஸ் பண்ண முடியுமோ ஒரு ஃபுட்டை வந்து நம்ம அப்படி பேலன்ஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா நல்லாவும் சாப்பிட்லாம், அதே சமயம் நம்ம வெயிட் லாஸும் பண்ணலாம். ஸோ இதில் நான் வந்து வைஸாக சூஸ் பண்ணி எதை எது சாப்பிட்டா எனக்கு வந்து கேலரி வந்து பெருசாக அஃபெக்ட் ஆகாது ஸோ அப்படின்னு சொல்லிட்டு வைஸாக நான் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு அப்படியே அழகாக வாக் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டு அழகாக ஒரு புதினா டீ போட்டு குடிச்சிட்டு என்னோடய டே வந்து அன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஏன் நான் வந்து இந்த டயட்டை வந்து உங்களுக்கு இவ்வளோ விஷயம் வந்து சொல்கிறேன்னா, நம்ம கஷ்டப்பட்டு ஒரு வெயிட் குறைச்சி வச்சுருப்போம், ஒரே நாளில் இப்படி ஒன்று சாப்பிடுவோம். சாப்பிட்ட அடுத்த நாள் வந்து சடனாகவே வந்து 1 or 2 kg water வெயிட்டே வந்து நமக்கு காட்டும். நம்ம வந்து பயந்துருவோம், ஐயோ உடனே இப்போ வெயிட் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 2 நாள் நமக்கு அதே வெயிட்லேயே இருந்தால் டிமோட்டிவேட் ஆகி திரும்பவும் நம்ம பழைய லைஃப் ஸ்டைலுக்குள்ளே போயிடுவோம். ஆனால் எனக்கு இந்த மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சாப்பிட்றது அப்படிங்கிற ஒரு பேலன்ஸ் கிடச்சிருச்சு. நான் வந்து மத்தியானம் ஹெவி மீல் எடுக்கிறேன்னா காலையும் நைட்டும் லைட்டாக எடுத்துக்குவேன், மத்தியானம் ஹெவியாக எடுத்துக்குவேன். ஸோ அவ்வளோதான். நான் நல்லாவும் சாப்பிட்றேன், அதே சமயம் சில சாக்ரிஃபைஸும் பண்ணிக்கிறேன். இந்த விஷயம் நீங்கள் புரிஞ்சிருச்சுனாவே டயட் வந்து நிறைய பேருக்கு சக்ஸஸ் ஆகிடும். கட்டாயம் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.